துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நிறைவாக பார்க்கவிருக்கிறோம். முதல்ல நம்ம நேயர்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லணும். இந்த சேனலுக்கும் எனக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றிகள். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பதிவு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும் அல்லது நமக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தோடையும் நம்பிக்கையோடும் தான் அந்த பதிவை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த பதிவை நம்ம நிறைவாக பார்க்கணும். சில பதிவுகளை நம்ம ஓப்பன் பண்ணதுக்கு பிறகு பாதியிலே அந்த பதிவை ஸ்கிப் பண்ணிடுவோம். அதனாலேயே நமக்கு நிறைவான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்லை. அதனால கடைசி வரைக்கும் இந்த பதிவுகளை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படிங்கிறதோட இரண்டரை ஆண்டு காலத்திற்கான நம்மளுடைய வாழ்க்கையினுடைய திட்டமிடலை பற்றி இந்த பதிவில் நிறைவாக பார்க்கவிருக்கிறோம். அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பயனுள்ள நிறைய பதிவுகளையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஒரு வழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சனி பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். இந்த சனி பயிற்சி பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு மட்டுமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இல்லை. இந்த பதிவு எவ்வளவு நாட்களுக்கு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னா அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்திற்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். அதனால இந்த பதிவை முழுமையாக பாருங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆண்டுல மார்ச் மாதத்துல வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகவிருக்கிறார். அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்திற்கு என்ன மாதிரியான பலன்களையும் கெடுபலன்களையும் நமக்கு தரவிருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பயணத்தையும் நம்ம வாழ்க்கையினுடைய திட்டமிடலையும் நம்மளால கண்டிப்பாக அமைச்சுக்க முடியும். அப்போ மற்ற எல்லா கிரகங்களுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தாலும் கூட மிக முக்கியமான மூன்று கிரகங்களை நம்ம பயிற்சிக்கு பார்க்கறது உண்டு. அப்படி எடுத்துக்கும் பொழுது நவ கிரகங்கள்ல மூன்று முக்கியமான பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் விஷயமாக இருக்கக்கூடியது குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி, அதே போல சனி பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன் மற்ற கிரகங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கறது இல்லை, இந்த மூன்று கிரகங்களுக்கு மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம் அப்படின்னா மற்ற கிரகங்கள் வந்து நாட்கிரகங்களாகவும் அல்லது மாத கிரகங்களாகவும் இருக்கு. அப்படின்னா நாள் கணக்கில் நகரக்கூடிய கிரகங்களாகவும் மாத கணக்கில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களாகவும் இருக்கக்கூடிய கட்டாயத்தினால தான் அதை நம்ம அடிக்கடி பயிற்சியாக பார்க்கறது இல்லை. அதே போல நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பயிற்சிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம். இது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய திட்டமிடலை அடிப்படையாக வைத்திருக்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த பயிற்சி காலங்களை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம். அதே போல இந்த சனி பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு கூடுதல் பய உணர்வு அப்படிங்கிறதும் நம்ம கிட்ட இருக்கு. இதுல சனி பகவான் அப்படின்னா கூடுதலான ஒரு பய உணர்வு அப்படிங்கிறதும் மரண பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணர்வு அப்படிங்கிறதும் இருக்கு. இதெல்லாம் ஏன் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கவிருக்கிறோம். அதே போல இந்த சனி பகவானுடைய வல்லமை எத்தகையது, இந்த சனி கிரகம் எந்த மாதிரியான தன்மையில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா தான் அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை அதற்கு தகுந்த மாதிரி இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு திட்டமிட முடியும். அதனால தான் இந்த கிரகத்தினுடைய தன்மையை முதல்ல பார்த்துட்டு அடுத்ததாக நம்முடைய ராசிக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம கட்டாயமாக பார்த்துடலாம். முதல்ல சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நவ கிரகங்கள்ல இருந்து முழுமையாக வேறுபட்டு தனித்து இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இந்த சனி பகவான் இருக்கிறாரு. இந்த சனி பகவான் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சூரியனுடைய புதல்வராக இருக்கக்கூடியவர். சூரிய புதல்வர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது யமதர்மராஜாவும் சனி பகவானும். அப்போ யமதர்மராஜா எப்படி நீதி நெறிக்கு உட்பட்டு ஆட்சி நடத்தக்கூடியவராக இருக்கிறாரோ, எந்த பாரபட்சமும் இல்லாம ஆட்சி நடத்துறாரோ, தண்டனைகளை வழங்குறாரோ, அதே போலதான் சனி பகவானும் இருப்பாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் கூடுதல் பயம் அப்படிங்கிறதும் பய உணர்வு, மரண பயம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கட்டாயமாக வந்துடுது. ஆனால் ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானுடைய பெயர்ச்சியில பய உணர்வு ஏற்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சிலர் நம்ம நினைப்போம் அப்படியெல்லாம் கிடையாது, ஆனால் இந்த சனியினுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்குது. ஏழரை சனியினுடைய காலத்திலேயோ அல்லது சனி தசை நடக்கும் பொழுது கூட, சனி புத்தி நடக்கும் பொழுது கூட இந்த தசா புத்தி காலங்கள்லையும் நமக்கு பய உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, தாக்கம் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ஏன் இருக்குது? ஒரு சிலருக்கு அதனுடைய தாக்கம் ஏன் குறைவாக இருக்குது அப்படின்னா, சில கேட்டகரிக்குள்ளே வரக்கூடிய பர்சன்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்கள இந்த சனி பகவான் தொந்தரவு பண்ணுறதே இல்லை. ஏன் அவங்களையெல்லாம் தொல்லை பண்ணுறது இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, யார் யாரெல்லாம் சனி பகவான் தொந்தரவு செய்யறதில்ல அப்படின்னு பார்க்கும் பொழுது நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, தன்னுடைய தொழிலையோ வேலையோ தெய்வமாக கருதி பார்க்கக்கூடியவங்க, தெய்வத்தையே சரணாகதி அடைந்தவங்க, முன்னோர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க, முன்னோர்களுடைய தர்ப்பணம் அப்படிங்கிறதையும் அவர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறதையும் ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் உதவி செய்யக்கூடியவங்க, அன்னதானம் கொடுக்கக்கூடியவங்க, கடவுள் வழிபாட்டை எப்பொழுதுமே எடுத்துட்டு இருக்கக்கூடியவங்க, நேரம் தவறாமல் இருக்கக்கூடியவங்க, அதே போல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க, இவங்களெல்லாம் இந்த சனி பகவான் தொந்தரவு பண்ணுறதே இல்லை. இந்த கேட்டகரிக்குள்ளே வரக்கூடிய பர்சன்ஸ் எல்லாருமே அவர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சாதாரணமாக நகர்த்திட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அதனுடைய தாக்கம் இருக்கும். ஆனால் தன்னுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, கிரக சேர்க்கைகள் எப்படி இருக்குது, சுபராகவே இருந்து குரு, சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்கள் தசாபுத்தி நடத்தினா கூட ஒரு சிலருக்கு அதனுடைய தாக்கம் இருக்குது. அப்போது கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் நல்ல பொசிஷனில் இருக்கா அப்படிங்கிறத சுய ஜாதகத்தையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். இது மாதிரி ஒரு ஆறு மாதத்திற்கு ஒரு தடவையோ அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ நம்ம அருகில் இருக்கக்கூடிய ஜாதகம் பார்க்கிறவங்க கிட்ட ஜாதகம் பார்க்கலாம், அல்லது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கக்கூடியவங்க கிட்ட ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம், அல்லது நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நம்ம ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போது நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ இந்த பெயர்ச்சி காலங்களில் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த கேட்டகரிக்குள்ளே வரக்கூடிய பர்சன்ஸ் எல்லாம் சனி பகவான் தொந்தரவு பண்ணுறதில்ல அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மற்ற ஏதாவது சில விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதே போல் இந்த பெயர்ச்சி காலங்களில் சனி பகவானுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா தான் அதற்கு தகுந்த மாதிரி நம்ம காலகட்டங்களை நகர்த்த முடியும். அப்படிங்கிறதுனால தான் முதல்ல இந்த காமனான விஷயங்களை நம்ம பார்த்துருக்குறோம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளில் ஒன்பதாவது ராசியாக வரக்கூடிய தனுசு ராசியினுடைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் கடந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது மூணாம் பாவகத்தில் சனியினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இருந்திருக்கு. இந்த ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது மூணாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்திலிருந்து நாலாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாக இருக்குது. இந்த மூன்றாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். அப்போது கடந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது நிறைய முயற்சிகள் இருந்தும் கூட நிறைய தோல்விகள் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, நிறைய விடாமுயற்சி உழைப்பு இருந்தும் கூட அதற்கேற்ற ஊதியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசினர் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் குடும்ப ரீதியான சிக்கல்கள், மன உளைச்சல் அப்படிங்கிறதும் நிறைய தனுசு ராசினருக்கு இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதில் ஒரு சிலருக்கு மாற்று கருத்துக்கள் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா தன்னுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு சாதாரணமாக அதில் மாற்று கருத்துக்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கும், நல்ல அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இதில் திசாபுத்தி சரியில்லாதவங்க நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்களே இல்லை. அப்போது இந்த தனுசு ராசினருக்கு இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போது சனியினுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக மூணு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடியது அமைப்பு. இதில் இந்த தனுசு ராசியினருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த மூணு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பார்வையாக இருக்கக்கூடியது என்னென்ன அமைப்பு, என்ன பாவகத்திற்கு சனியினுடைய பார்வைப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது தன்னுடைய ராசியே பார்க்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கு. அதே போல ஆறாம் பாவகம் பத்தாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகத்திலையும் இதனுடைய பார்வை அப்படிங்கிறது படுது. அப்போ தன்னுடைய ராசியையும் பார்த்து ஆறாம் இடத்தையும் பார்த்து பத்தாம் பாவகத்தையும் பார்க்குது. அப்போது இந்த ஒன்று ஆறு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது தொழில் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு கடன் வாங்கியாவது நிறைய தனுசு ராசினர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அதிகமாக இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க தன்னுடைய சுய ஜாதகத்தை பார்த்து அதை அனலைஸ் பண்ணிட்டு தான் அதற்கு தகுந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் தொழில் முறை அப்படிங்கிறத நம்ம ஏற்படுத்திக்கணும். ஏன்னா ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியது தன்னுடைய ராசியை பார்க்குது, தன்னையே பார்க்குது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆறு அப்படின்னு சொல்லக்கூடியது கடன், நோய், வம்பு வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. பத்து அப்படின்னு சொல்லக்கூடியது தொழில். அப்போது இந்த பாவகங்களெல்லாம் சேர்ந்தாப்புல சனி பார்க்கும் பொழுது தானே வலிய கடனை வாங்கி ஒரு தொழிலில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது அது நல்லபடியாக நல்ல தசாபுத்தியிலிருந்து சனிப்பெயர்ச்சியில் நல்லபடியாக இருந்துருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி இல்லை அப்படின்னா இது கடனாகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திடும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சுய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் இந்த தனுசு ராசினர் கண்டிப்பாக முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்களே இல்லை. அப்போது தன்னுடைய ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஸ்லோவாகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். இவ்வளவு நாட்களாக சுறுசுறுப்பாக வேலை பார்த்துருப்போம், நிறைய உழைப்புகளை வந்து செய்திருப்போம். ஆனாலும் கூட உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை அப்படிங்கிறப்ப மனோநிலை அப்படிங்கிறது மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். அப்போது இந்த தனுசு ராசியினர் கண்டிப்பாக சுயஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல கவனம் இருக்கணும். அதே போல் தன்னுடைய ராசியை பார்த்து ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்போ இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரண ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நோய் நொடி, கடன், வம்பு வழக்கு, எதிரிகளுடைய தொல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஆறாம் பாவகம்.
அதே போல் வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதும் இந்த ஆறாம் பாவகம் தான். அப்போது இதிலெல்லாம் சனியினுடைய பார்வைப்படுது. அப்போ இவ்வளவு நாட்களாக இதிலெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட இந்த மாதிரியான விஷயங்களில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். நிறைய தனுசு ராசினர் ஒரு லோன் போட்டாவது கடன் அடைக்கலாம், அடுத்து லோன் போட்டாவது வந்து சில விஷயங்களை வந்து இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள்லாம் மேலோங்கி இருக்கும். வீட்டுக்கோ வண்டி வாகனங்களுக்கோ அல்லது வந்து தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை தேவைகளுக்காக இருக்கக்கூடியது, வேலைக்காக தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலைக்காக கடன் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் மேலோங்கி இருக்கும். அதன் மூலமாக கடனும் அதிகமாகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். சொந்த வீட்டில் இருக்கவங்களே எதிரியாக பார்க்கக்கூடியவங்க, நண்பர்களே வந்து எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு பாவனை ஏற்படுறது, இதெல்லாம் வந்து இந்த தனுசு ராசினருக்கு சாதாரணமாக பிறந்துகிட்டு இருக்கும். இதுல இருந்தெல்லாம் வெளிவரணும் அப்படின்னா நல்ல வழிபாட்டு முறைகளை இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படிங்கிறதுல கவனம் இருக்கணும். அதே போல் பத்தாம் இடத்தையும் சனி பார்க்குது. அப்போ இந்த பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கர்மஸ்தானம், தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தை குறிக்கக்கூடியதும் இந்த பத்தாம் பாவகம் தான். அப்போது நம்முடைய பூர்வ புண்ணிய அடிப்படையில் கூட, அதாவது கர்ம வினைகளின் அடிப்படையில் கூட இதில் பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. தொழிலுக்கு நிறைய கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட நிறைய பேர் இருப்பீங்க. அப்போ இந்த தனுசு ராசியினர் கண்டிப்பாக சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் தொழில் அப்படிங்கிறத ஏற்படுத்திக்கணும். அதுலேயும் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சாதாரணமான அந்த கிரக சேர்க்கைகள்லாம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் இருக்கணும். இது மாதிரி தன்னுடைய ராசியையும் பார்த்து ஆறாம் இடத்தையும் பார்த்து பத்தாம் இடத்தையும் பார்க்குது அப்படிங்கிறப்ப கூடுதல் கவனம் அப்படிங்கிறது இந்த தனுசு ராசினருக்கு இருக்கணும். இதில் நாலாம் இடத்துல சனியினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா வீடு வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடியது அந்த நாலாம் பாவகம். இந்த சுகஸ்தானத்தில் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறதுனால தன்னுடைய இருக்கக்கூடிய ஒரு அமைப்புலேருந்து வேறொரு இடத்திற்கு, அது வேறொரு ஊராக இருக்கலாம் அல்லது வீடு மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், இது மாதிரி அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. அதே போல் இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசினராக இருந்தால் கண்டிப்பாக அதில் மாற்றம் அப்படிங்கிறது உண்டு. வேலை வாய்ப்பில் கூட ப்ரமோஷன், இடமாற்றம், இது மாதிரி டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கூட ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்தில் உண்டு. தொழிலுக்கு மட்டும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுல எப்பொழுதுமே ஒரு கவனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். இதில் சனி பகவானுடைய பெயர்ச்சி சுகஸ்தானத்திலிருந்து மூணு ஏழு பத்து பார்வையாக தன்னுடைய ராசியையும் ஆறாம் இடத்தையும் பத்தாம் பாவத்தையும் பார்க்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதில் இருக்கக்கூடிய பலன்கள் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த அமைப்புகள்ல இருந்தெல்லாம் இந்த கெடுபலன்களில் இருக்கக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது, அதனுடைய வீரியம் அப்படிங்கிறது நமக்கு குறையணும் அப்படின்னா என்ன மாதிரியான நல்ல வழிபாட்டு முறைகளை எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒவ்வொரு புதன் அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கும் திருப்பதி பெருமாளுடைய வழிபாட்டு முறைகளை அதிகமாக எடுத்துக்கிட்டு வரணும். அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் அப்படிங்கிறது திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள் வழிபாட்டை புதன் அல்லது வியாழக்கிழமை நாட்களில் எடுத்துகிட்டு வரும்பொழுது நல்ல அனுகூலமான மாற்றங்களையும் கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்புகளும் கூட கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு சனிக்கிழமை நாட்கள்லையும் சூரிய நமஸ்காரம் செய்துட்டு அதே போல் சனி பகவானுடைய வழிபாடை தொடர்ந்து அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு எடுத்துக்கிட்டு வரணும். அப்படி வரும் பொழுது நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த தனுசு ராசினருக்கு உண்டு. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகமும் தர்ம சிந்தனையுமே ஒருவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும். நன்றி.